புரணு முந்தாடுகின்ற கோலங்கான் பொழுது கொங்கை திரங்கி என்றெடுத்ததன்று மூலம் காண்பரிய தம்மை மூத்தனல் பதிகம் பாடி ஞானம் காதலித்து போற்றும் நடம் போற்றி நன்னுன்னாலே மட்டவிழ் கொன்றையினார் தம் திருக்கூத்து முன் வணங்கும் எட்டமிகு பெரும் காதல் எரிந்தோங்காதிய பெய்தி எட்டிலவம் ஈகை என எடுத்த திருப்பதிகம் பாடி கொட்ட முழம் குழக நாடும்
என பாடினார்.
மடுத்த புனல் வேலியினார் அம்மையென மதுரமொழி கொடுத்தருள பெற்றாரே குலவிய தாண்டவத்தில் என்றும் எடுத்தருளும் சேவடிக்கு என்றும் இருக்கின்றாரே. அடுத்த பெரும் சீர்வரவல் ஆழவு ஆயினதம்மா ஆதியோடந்தம் எல்லாம் அருள் நடம் ஆடும் போது கீதமுன் பாடும் அம்மை சுடரொளி மலத்தால் போற்றி சீதனில் வயல் சூழ் திங்களூரில் அப்பூதியாராம் போதமா முனிவர் செய்த திரு தொண்டு புகழுற்றேன். போதமா முனிவர் செய்த திரு தொண்டு புகழுற்றேன்.
காரைக்கால் அம்மையார் திருவடிகள் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் காரைக்கால் அம்மையார் திருவடிகள் அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அம்மையுடனாகிய திரு கைலாயநாத பெருமான் மலரடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
முருகப்பெருமானுக்கு ஒரு திருப்புகழ் பாடுங்க.
அரகர சிவனரி அயனிவர் பரவி முன்னாறு முக சரவண பவனே என்று அனுதின மொழி தர அசுரர்கள் கெட அயில நயன எழவிடும் அதிவீரா பரிபுர கமல மதடியினை அணியவருளமதி உறவரு முருகேசா பகவதி வரை மகளுமை தரவரு குக பரமன திருசெவி களி கூற உரை செய்யும் ஒரு மொழி திறனவ முடிவதை உயர்தரு குருபர உயர்வாய உலக மண்ணழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும் பரவி முன்னானுதின மணமகள் உறவழி பணி திகழ் தணிகை உறைவோனே பகதரு குரமகள் தருவமை பணிதையும் திருகுடை உறவரு பெருமாளே திருக்குடை உறவரு பெருமாளே.
மீனாட்சி பிள்ளை தமிழ்.
தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையில் பயனில் நரை பழுத்த துறை தீந்தமிழேன் ஒழுகு நலோ சுவையே அகந்தை கிழங்கை அகன்று எடுக்கும் தொழும்பருல கோயிற்கு ஏற்றும் விளக்கே வளசிமய இமய பொறுப்பில் விளையாடும் இளமின் திரியே எதிரரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகொழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம்பாய் மடுக்கும் குளக்காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே. மலையத்துவசம் பெற்ற பெருவாழ்வு வருக வருகவே.
சொக்கநாதர் வெண்பா.
மலம் புண்டரீக
தாளை புகழ்ந்து புகழ்ந்தொதினம் அண்டமர கொண்டிரஞ்சும் மாதியே தொண்டுபடும் நாயேனை ஆண்டுகந்து நன்னெறிகள் காட்டுவித்த தாயே நீ சொக்கநாதா. உனக்கு பணி செய்ய உன்னை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீதா. மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை மலானிய எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா.
சன்மார்க்கம்
செய்யும் தபோதனரோ என்னையும் நீ நன்மார்க்கம் செய்ய அருள் நாடுமோ. உன்மார்க்க துறைகின்ற முப்புறத்தை தீயாக்கி தென்மதுரை வைக்கின்ற சொக்கநாதா.
நோயால் வருந்தி உனை
நூறு குரல் கூப்பிட்டால் நீ யாரினாது இருக்கை நீதியோ. தாயாய் முளை கொடுத்த கேழரும் குழவிக்கன்று முளை கொடுத்தாய் நீ அல்லவோ முன்.
எல்லாம்
உனது செயல் எல்லாம் உனது பதம் எல்லாம் உனதருளே என்றிருந்தால் பொல்லாத மாதுயரம் நீங்கும் மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா.
சொக்கநாதா
உன்னையே சொல்லும் அடியனுடைய பக்கமாய் நின்று வினை பாற்றியே எக்காலத்தும் மீண்டு வர தகுதி மேவுவிப்பாய் தென்மதுரை மன்னவனே சொக்கநாதா. ஆறுதலை இல்லை அடியேனுக்கன்பாக தேறுதலை சொல்வார் சிலரில்லை வேறெனக்கு திக்காரும் இல்லை சிவனே பழிக்கஞ்சி சொக்கே நின்றாலே துணை.
அருள் தரும் மீனாட்சி அம்மையுடனாகிய சொக்கநாத பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
குருஞான சம்பந்தர் திருவடிகள். குமரகுருபர் திருவடிகள். திருச்சிற்றம்பலம்.